Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். சுகன்யாவோட குணத்தை இங்கே செந்தில் மட்டும் இல்லாமல் மீனாவும் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அத்தைக்கிட்டேயும் மாமா கிட்டேயும் நம்மளை பற்றி தப்பாக சொல்லி கொடுத்து நாம் என்னவோ சுகன்யாவை பற்றி தப்பு தப்பாக பேசின மாதிரிலாம் இப்படி என்னையே அவமானப்படுத்துகிறாங்களே இந்த சுகன்யா. இப்போதைக்கு அத்தை மாமா அரசியை பற்றி யோசிக்கிறதுனால பதிலுக்கு பதில் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன்னு சொல்லி இங்கே அமைதியாகவே மீனா கோமதி கிட்ட சொல்கிறாங்க. அத்தை, இனி நான் சுகன்யாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன், எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எங்க சுகன்யா மீனாவையும் செந்திலையும் பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கும்போது செந்திலுக்கு நல்லா புரியுது, நம்ம பார்த்தது ஒன்று, ஆனால் சுகன்யா வந்து தேவையில்லாமல் இங்கே மீனாவை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க போல, அதனால தான் அப்பா அம்மா மீனா கிட்ட இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு, மீனா நீ ஏன் சும்மா இருக்க, நடந்த எல்லாத்தையும் நீ வந்து அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதானே, நடந்த பிரச்சனைக்கெல்லாம் சுகன்யா தான் காரணம்னு தெளிவாக சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்க, பொறுமையாக இருங்க செந்தில், ஏன்னா நம்மக்கிட்ட இப்போ பெருசாக எந்த ஆதாரமும் இல்லை, அதான் அந்த குமார் எதுக்கு வந்தான், அரசியை பார்க்க வர விஷயம் தெரியவே தெரியாதுன்னு உங்கள் அத்தை சுகன்யா எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப நல்லா நடிக்கிறாங்கல்ல, அப்புறம் அவங்க பேசுகிறத தான் அவங்க வீட்டில் உள்ளவங்க நம்புவாங்க, ஆதாரம் மட்டும் கிடைக்கட்டும், அப்புறம் இவங்க யாருன்னு எல்லாருக்கும் நான் புரிய வைக்கிறேன், நீ வா செந்தில் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க மீனா. இங்கே ரூமுக்கு போன செந்தில் மீனா கிட்ட, என்ன இந்த சுகன்யா அத்தை இப்படி இருக்காங்க, பழனி மாமாவோட வாழ்க்கையில சுகன்யா அத்தை வந்ததுக்கு அப்புறமா மாமா நல்லா இருப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா இவங்க குணத்தை பார்த்தா யாரும் இவங்களால சந்தோஷமா இருக்க மாட்டாங்க போல, என்ன சொன்னாலும் பொய்யாதான் சொல்லிட்டு இருக்காங்க, எப்படி பழனி மாமா இந்த அத்தை கூட சந்தோஷமா வாழ்றாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு கோவமா சுகன்யாவை பத்தி பேசிட்டு இருக்க அந்த சமயம் அங்க போன ராஜி, மீனாக்கா என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மீனா, சுகன்யா அத்தையை பத்தி தான் பேசிட்டு இருக்கோன்னு சொல்ல, அப்படியா, சுகன்யா அத்தை என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்க உடனே செந்திலும், சரி மீனா எனக்கு கடையில் வேலை இருக்கு, நீ ராஜிக்கிட்ட சொல்லு, அப்போவாது ராஜி மூலமாக ஏதாவது உண்மை அவங்கள பற்றி தெரிய வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு கோவமாக சுகன்யாவை பற்றி பேசிட்டு செந்தில் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே ராஜிக்கிட்ட மீனா நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை ராஜி, உங்கள் சுகன்யா அத்தையை பற்றி சொன்னால் நீயும் என்னை தப்பாக நினைப்பியோம் தான் கொஞ்சம் பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படிக்கா நான் உங்களை தப்பாக நினைப்பேன், என் அக்காக்கா நீங்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் அது சரியாக தான் இருக்கும்னு ராஜி கேட்க நடந்த எல்லாத்தையும் ஒவ்வொன்றா மீனாவும் சொல்கிறாங்க. இந்த சுகன்யா வர வர சரியில்லை, அவங்க இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கு, அதை நீ கவனிச்சியா ராஜின்னு கேட்க, இல்லையேக்கா நான் பெருசாக அதை எதுவும் கவனிக்கலையே, எதை வச்சு அப்படி சொல்கிறீங்கன்னு ராஜி கேட்குறாங்க. உடனே மீனாவும், நான் எப்பெல்லாம் பார்த்தனோ அப்போ இந்த சுகன்யா அரசியோட மனசை மாத்துறதுக்காக குமாரை பற்றி ரொம்ப நல்ல விதமாக இங்கே ராஜி கிட்ட அரசி கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அரசியும் குமாரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இந்த சுகன்யா நினைக்கிறாங்க.
இந்த உண்மையெல்லாம் எனக்கு தெரிஞ்ச உடனே நானே சுகன்யாவை நேராக நின்று கேள்வி கேட்டு திட்டினேன். ஆனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு என்னை பற்றி மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் தப்பாக சொல்லி கொடுத்து என்ன திட்டு வாங்க வைக்கிறாங்க, அவமானப்படுத்த நினைக்கிறாங்க சுகன்யா. அவங்க வழியில் நான் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ கூட இங்கே அரசி காலேஜுக்கு போகணும் நாம எல்லாம் நினைக்க போய் தானே மாமா அதுக்கு சம்மதம் சொன்னார். அரசியை காலேஜுக்கு என் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னப்ப வேணும்னே வந்த இந்த சுகன்யா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அங்கே பார்த்தா இந்த சுகன்யா மேலே உள்ள சந்தேகத்தில் நானும் இங்கே செந்திலும் போனோம். ஆனால் குமார் அங்கே வந்திருந்தாரு. குமார்கிட்ட அரசி பேச மாட்டேன்னு சொல்லியும் குமார் கண்டிப்பாக பேசி ஆகணும்னு அரசிக்கிட்ட பேச முயற்சி செஞ்சிட்டு இருந்தான். அங்கே குமாரை வெளுத்து வாங்கினாரு செந்தில். ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த சுகன்யா தான்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வீட்டுக்கு வந்த உடனே நான் அந்த சுகன்யாவை திட்டினதாகவும் ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசினதாகவும் மாமா கிட்ட சொல்லி இப்போ என்ன தலகுனிய வைக்கிறாங்களாம். இந்த அரசியோட விஷயத்துல சுகன்யா தலையிடவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அரசியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த சுகன்யா அப்படி இல்லை. இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த உங்கள் அண்ணன் குமாருக்கு எதுக்கு இந்த சுகன்யா சப்போர்ட் பண்ணணும்? வேணும்னா நான் சொல்கிறது பொய் நீ நினச்சேன்னா அரசிக்கிட்டேயே இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோ. எனக்கு என்னவோ இந்த சுகன்யா பண்ணுற எதுவுமே சரியில்லைன்னு தோணுது. அது மட்டும் இல்லை, நான் எங்கே உண்மையை சொல்லிடுவேனோன்னு எனக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்து கோமதி அத்தைக்கிட்டையும் பாண்டியன் மாமா கிட்டையும் என்னை பற்றி தப்பாக சொன்னாங்களே தவிர்த்து அவங்க செஞ்ச விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னை அவமானப்படுத்துகிறாங்க. மாமாவும் அதனால் என்ன கேள்வி கேட்குறாங்க. எனக்கு சுகன்யா மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது அப்படின்னு இங்கே மீனா தான் மனசில் என்ன நினச்சாங்களோ அது எல்லாத்தையும் ராஜிக்கிட்ட சொல்ல உடனே இங்கே ராஜி சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, சுகன்யா எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. நான் அரசிக்கிட்ட இதை பற்றி கேட்குறேன். ஒருவேளை அந்த சுகன்யா தப்பு பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சா நான் அவங்கள சும்மா விட மாட்டேன்க்கா. அவங்க என் அத்தையாவே இருந்தாலும் பரவாயில்ல, பழனி மாமாவுக்காகவும் உங்களுக்காகவும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சுகன்யா அத்தைக்கு சரியான பாடம் புகட்டுவேன். அது மட்டும் இல்லை, இந்த விஷயமா என் அப்பா கிட்ட போய் பேசினா கூட கண்டிப்பாக உதவி செய்வார். நீங்கள் கவலைப்படாமல் இருங்கக்கா. அது மட்டும் இல்லை, என் அண்ணனை பற்றி தான் எனக்கு நல்லாவே தெரியுமே, அவன் திருந்த மாட்டான்னு. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் அரசி படிக்க போகிற இடத்துக்கெல்லாம் போயிட்டு இருக்கான். ஆனால் மாமாவும் அத்தையும் எப்படி தான் இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்கன்னே தெரியலையே அப்படின்னு நடந்த விஷயத்தை பற்றி இங்கே மீனாவும் ராஜியும் பேசிகிட்டு இருக்க ராஜி முடிவெடுக்கிறாங்க. முதல்ல அரசிக்கிட்ட போய் இதை பற்றி பேசணும். சுகன்யா அத்தை மேலே தப்பு இருக்கா இல்லையா, மீனாக்கா சொல்கிறதெல்லாம் சரிதானா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த சுகன்யாக்கு நான் யாருன்னு புரிய வைக்கிறேன் அப்படின்னு ராஜி நினைக்கிறாங்க. இங்கே அரசி காலேஜ்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா மெதுவாக சுகன்யா போய் பேசுகிறாங்க. என்ன அரசி, உனக்கு நான் நல்லது பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டிக்கிற. குமார் பேச வந்தப்ப நீ பேசியிருக்கலாம்ல. அந்த மீனாவும் செந்திலும் வந்து என்னை எவ்வளோ அவமானப்படுத்துனாங்க தெரியுமா? உனக்கு என்ன தெரிய போகுது? நீ தான் விரும்பின குமாரையே வேண்டான்னு சொல்லி இப்போ வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கல நீ வந்து தயாராயிட்டு இருக்க.
என்னன்னு சொல்றது, உனக்கு உதவி செய்யணும்னு நினச்சேன், குமாரு கூட உனக்கு கல்யாணம் நடந்தா நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அந்த மீனா கொஞ்சம் கூட என்னை பற்றி யோசிக்காம குமாரு உன்னை பார்க்க வர்றதுக்கு காரணமே நான் தானு வாய்க்கு வந்தபடி பேசி அவமானப்படுத்திட்டா தெரியுமா அப்படின்னு மீனாவை பற்றி பேசிட்டு இருக்க உடனே இங்கே அரசி சொல்கிறாங்க, நீங்கள் செஞ்சதும் தப்பு தானே, எனக்கு என்னவோ உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது. குமார் இத்தனை நாள் நான் காலேஜுக்கு போனப்ப பின்னாடி வரவும் இல்லை, என்னை பார்க்கணும்னு நினைக்கல. ஆனால் நீங்கள் தான் இங்கே நடக்கிறதெல்லாம் சொல்லி குமாரை வர வச்சிருப்பீங்களோன்னு அத்தை எனக்கே உங்கள் மேலே சந்தேகமாக இருக்க போய் தான் உங்களை கேள்வி கேட்டேன். இதை பற்றிலாம் பேச வேண்டாம், நான் படிக்கணும், நீங்கள் போறீங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே அரசிக்கிட்ட அவமானப்பட்டு சுகன்யா அமைதியாக வெளியில் வந்துடுறாங்க. இதெல்லாம் ராஜி கவனிச்சுட்டு, என்ன அரசி படிக்க போறியா அப்படின்னு கேட்டு சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. இங்கே உடனே அரசி ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு ராஜி பேசுகிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் அப்பா அம்மா உன் நல்லதுக்காக தானே செய்வாங்க. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு மற்றவங்க நினைக்கிறத விட உன் அப்பா அம்மா உன் மேலே அக்கறை வச்சிருக்கிறதுனால அவங்க நினைக்கிற எல்லாத்தையும் நீ செஞ்சா போதும் அரசி. ஆமாம், காலேஜுக்கு போயிட்டு வந்த நீ ஏன் இம்புட்டு சோகமாக இருக்க அப்படின்னு ராஜி கேட்க ஆரம்பிக்க உடனே அரசி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, வர வர சுகன்யாத்தை செய்கிறது எனக்கு எதுவுமே பிடிக்கல ராஜி அண்ணி. அவங்க எதுக்காக இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. வீட்டில் இருக்கும்போது தான் குமாரை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்க. குமாரை நீ கல்யாணம் பண்ணணும்னு அடிக்கடி வந்து பேசி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ காலேஜுக்கு உன்னை கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லி குமாரை வர வச்சு மறுபடியும் பெரிய பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாங்க. நான் தான் தப்பு பண்ணேன்னு என் அம்மா மறுபடியும் சந்தேகப்பட்டு காலேஜுக்கு அனுப்பாமல் இருந்துட்டா என்ன செய்யறது? நான் எப்படி என் படிப்பை முடிப்பேன்? எனக்கு எவ்வளோ பயமாக இருக்குது தெரியுமா? இந்த சுகன்யா அத்தை என் பக்கம் வராமல் இருந்தாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் போல. சுகன்யா அத்தை எப்போ பேச வந்தாலும் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிற விஷயத்தை பற்றியே பேசுகிறாங்க. குமாருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. குமார் என்ன செஞ்சாலும் அதுதான் சரின்னு குமாரை பற்றி ரொம்ப நல்ல விதமாக என்கிட்ட பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்போ கூட குமாரை பற்றி தான் என்கிட்ட பேச வந்தாங்க. காலையில் குமார் உன்னை பார்க்க வந்தப்ப நீ ஏன் அவன்கிட்ட சரியாக பேசலைன்னு கேள்வி கேட்குறாங்க. நான் திட்டி அவங்கள இங்கேருந்து அனுப்பிட்டேன் தெரியுமா? என் அம்மா அப்பா பேச்சை கேட்கணும்னு நானே நினைக்கும் போது இவங்க யாரு குமாரை பற்றி என்கிட்ட வந்து பேசி அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேச அப்படின்னு இங்கே ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க அரசி. அரசியோட மனசை ராஜி புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சுகன்யா ஏன் இப்படி செய்கிறாங்கன்றதையும் ராஜி புரிஞ்சுக்கிறாங்க. அப்போதான் ராஜி நினைக்கிறாங்க, மீனாக்கா சொன்னது எல்லாமே உண்மைதான். இந்த சுகன்யா வீட்டில் உள்ள மற்றவங்க கிட்ட ரொம்ப நல்ல விதமாக பேசிட்டு இந்த சுகன்யாவோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதை இப்படியே சும்மா விடக்கூடாது. ஏன்னா நம்ம கோமதி அத்தை, பாண்டியன் மாமான்னு எல்லாரும் சுகன்யா அத்தையை ரொம்ப நம்புறாங்க. அவங்கள பற்றி நம்ம எது பேசினாலும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம பேச்சை நம்புறவருனா நம்ம அப்பா மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் சுகன்யா அத்தை இப்படி செய்கிறதெல்லாம் நம்ம அப்பா கிட்ட சொல்லி அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும். அரசி வாழ்க்கையில் குமார் மட்டும்தான் பிரச்சனை செய்கிறான், நம்ம சித்தப்பா மட்டும்தான் பெருசாக திட்டம் போடுறாருன்னு நினச்சா இந்த சுகன்யா அதுக்கு மேலெல்லாம் இருக்காங்க.
இவங்களுக்கு அத்தைன்ற மதிப்பும் மரியாதையும் கொடுத்தேன். இனிமேல் இவங்களுக்கு எந்த மதிப்பும் மரியாதையும் என்கிட்ட இருந்து கிடைக்காது. என் அப்பா இந்த சுகன்யா அத்தையை வெளுத்து வாங்கினாதான் இவங்க யாருன்னு எல்லாருக்கும் புரிய வரும் அப்படின்னு சொல்லி ராஜி முடிவெடுத்தது மட்டும் இல்லாம அரசிக்கிட்ட சொல்றாங்க. நீ கவலைப்படாத அரசி, நாங்க எல்லாரும் உன் கூட இருக்கோம்ல. இந்த சுகன்யா மறுபடியும் இந்த குமாரை பத்தி உன்கிட்ட பேச வந்தாலோ இல்லை குமாரை குமார் உன்னை பார்க்க வந்தாலோ உடனே வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லு, இந்த சுகன்யாவை நான் சும்மா விட மாட்டேன். உன் வாழ்க்கையை பற்றி நான் மீனாக்கான்னு எல்லாரும் நல்ல விதமாக யோசிக்கிறோம். ஆனால் நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் அப்பா வீட்டில் போய் ரொம்பவே அனுபவிக்கணும், ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு இந்த சுகன்யா நினைக்கிறாங்க போல. அந்த மாதிரி சுகன்யா நினைக்கிறது எதுவுமே நடக்காது, நான் பார்த்துக்கிறேன், நீ நல்லா படி அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனாவை பார்த்து சொல்கிறாங்க. அக்கா நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான், அரசிக்கிட்ட கேட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் என் அப்பாவை போய் பார்த்துட்டு வரலான்னு நினைக்கிறேன்னு சொல்ல உடனே மீனாவும், எதுக்கு நீ உன் அப்பாவை பார்க்க இப்போ போற, ஏற்கனவே அத்தை தான் உங்கள் அப்பா கிட்ட பேசியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ல, நான் போய் பேசணும், சுகன்யா யாருன்னு என் அப்பாவுக்கு புரிய வைக்கணும். அந்த குமாரோட விஷயம், குமாரோட பிரச்சனை இனி அரசி வரைக்கும் வராம நான் தானே பார்த்துக்கணும். அக்கா நீங்களும் வரீங்களா அப்படின்னு கூப்பிட, சரி இந்த விஷயம் அத்தைக்கும் மாமாவுக்கும் தெரிய வேண்டாம், உன் அப்பா கிட்ட பேச போய் உன் சித்தப்பா உன் வீட்டில் உள்ளவங்கன்னு பிரச்சனை செஞ்சா என்ன செய்யறது ராஜி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்ல, அக்கா எனக்கு கதிர் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கான், இப்போ நான் இந்த வீட்டில் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் கோமதி அத்தை. அப்போ நான் தானக்கா ஒரு நல்ல அண்ணியா இருந்து அரசியோட வாழ்க்கைக்கு நல்லதை செய்யணும். என் வீட்டில் உள்ளவங்களே அரசியோட வாழ்க்கையில பிரச்சனை செஞ்சா இதெல்லாம் பார்த்துட்டு நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? வாங்கக்கா, என்ன பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவையும் கூட்டிக்கிட்டு இங்கே ராஜி முத்துவேலை பார்க்க போக அங்கே முத்துவேல் இல்லைன்னு வடிவு மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன செய்யனே தெரியாம இங்கே வாசல்லே நின்றுட்டு இருக்கும்போது மில்லுல இருந்து முத்துவேல் அங்கே வீட்டுக்கு வராரு. வந்ததை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா ராஜி, அப்பா கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்ல, உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை, எதை பத்தி பேசணும் சீக்கிரமா சொல்லிட்டு போ அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாரு இங்க வந்து முத்துவேல். உடனே அங்கிருந்த அப்பத்தா, வடிவு, மாரின்னு எல்லாரும் வெளியில வந்து நிக்கிறாங்க. என்ன ராஜி ஏற்கனவே முத்துவேலை தேடி வந்தா இப்ப என்ன பிரச்சனை செய்ய போறாளோ தெரியல அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போதே இங்க ராஜி சொல்றாங்க, அப்பா என் மேல உங்களுக்கு கோவம் இருக்கலாம், ஆனா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குப்பா, நீங்க சந்தோஷப்படணும். எனக்கு கதிர் வந்து என்னுடைய க கணவராக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா. அவர் என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு தெரியுமா, எனக்காகவே அங்கே இங்கேன்னு வேலையெல்லாம் பார்த்து நான் நல்லா படிக்கணும்னு கதிர் எனக்காக துணையாக இருக்காரு. இப்படி நீங்களே தேடி ஒரு மாப்பிள்ளையை எனக்குன்னு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் நான் இம்பிட்டு சந்தோஷமா வாழ்ந்திருப்பேனா இருந்திருப்பேனான்னு கூட சந்தேகம்தான்ப்பா. என் மேலே கோபம் இருக்கலாம், ஆனால் நான் சொல்ல வர விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக இங்கே முத்துவேலும் ராஜி சொல்கிறத கேட்க ஆரம்பிக்கிறாரு. பழனி சித்தப்பாவுக்கு சுகன்யாவை கல்யாணம் பண்ணி வச்சிங்க, ஆனால் அவங்க நம்ம வீட்டுக்கும் இந்த பாண்டியன் மாமா வீட்டுக்கும் பெரிய பிரச்சனையை செஞ்சிட்டு இருக்காங்க.
இங்கே பாண்டியன் மாமா வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் குமாருக்கிட்டையும் சித்தப்பா கிட்டையும் வந்து சொல்கிறது. குமார் சொல்கிறதெல்லாம் கேட்டு இங்கே அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்கிறதுக்கு காரணம் குமார் மட்டும் இல்லை, சுகன்யாவும் தான் அப்படின்னு சொல்ல உடனே அப்பத்தாவும் ராஜி என்ன சொல்கிற, சுகன்யாவை பற்றியா இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்பத்தா, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. அரசி காலேஜுக்கு போகும்போது குமார் அங்கே போயிருக்காருன்னா குமாரை வர வச்சதே அந்த சுகன்யா தான். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? குமார் மேலே தப்பு இருக்குன்னு குமாரை திட்டுறோம், அவமானப்படுத்துகிறோம். ஆனால் தப்புக்கு மேலே தப்பு செய்கிற இந்த சுகன்யாவை நம்ம எதுவும் செய்யறது இல்லையே. இப்போதான் அரசி மூலமாக எனக்கே உண்மை தெரிய வந்தது. நான் சொல்கிறத யாரும் நம்ப மாட்டீங்க. ஏன்னா நானே உங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை தானே பண்ணிக்கிட்டேன். கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிடிக்காத பாண்டியன் வீட்டில் மருமகளா நான் இருக்கிறது உங்கள் யாருக்கும் பிடிக்காதுன்னு தெரியும். நான் சொல்கிறத நீங்கள் யாரும் கேட்க மாட்டீங்க. ஆனால் நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? என் கல்யாணம் எப்படி நடந்தது, எதுக்காக நடந்தது, யார் உதவி செஞ்சாங்கன்னு தெரிஞ்சா உங்களுக்கு என் மேலேயும் இங்கே பாண்டியன் மாமா வீட்டில் உள்ளவங்க மேலேயும் கண்டிப்பாக கோபமே வராது அப்படின்னு தனக்கு எப்படி கல்யாணம் நடந்ததுன்ற உண்மையை முத்துவேல் கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். இனி என்னையும் கதிரையும் என் அப்பா மன்னிச்சு ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல சொல்ல ஆரம்பிக்க உடனே இங்க மீனா சொல்றாங்க, என்ன ராஜி செய்யற, இதுக்கு தான் என்னையும் கூட்டிட்டு வந்தியா? வேண்டாம், இப்ப நீ உன் கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு சொல்ல. எல்லாருக்கும் கோமதியத்தை தான் கல்யாணம் செஞ்சு வச்சாங்கன்னு தெரிஞ்சு நம்ம வீட்டில் பிரச்சனை வந்துடக்கூடாது. இதுக்காக தானே உன் அப்பா கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்ல வேண்டான்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மையை நான் சொல்லி தானே ஆகணும். எனக்காக இல்லைனாலும் என் அப்பா அம்மா என் மேலே கோவப்பட்டா பரவாயில்ல, கதிரையும் தப்பாக நினச்சிக்கிட்டு நான் சொல்ல வரதை கூட கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல. அப்போ தப்பு யார் பக்கம் இருக்குது, நல்லவங்க யாருன்னு என் அப்பாவுக்கும் என் அம்மா மற்றவங்களுக்கும் புரிய வச்சாதான் இங்கே நம்ம அரசியோட வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம பார்த்துக்க முடியும். நீங்கள் பொறுமையாக இருங்க, என் அப்பா கிட்ட என்னை பேச விடுங்கக்கா அப்படின்னு மீனா கிட்ட சொல்லிட்டு மெதுவாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்பா, நான் ஆசை ஆசையாக விரும்பி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சது பாண்டியன் மாமாவோட பையன் கதிரை கிடையாது, கண்ணனுன்ற ஒருத்தனை தான் நான் விரும்பினேன். அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால எனக்கு நீங்கள் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சப்ப அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவன் கூடயே வீட்டை விட்டு வெளியில போனேன். ஆனால் இப்போ வரைக்கும் கதிர் தான் என்னை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டான்னு அவனையும் தப்பாக தான் நினைக்கிறீங்க, பாண்டியன் மாமாவையும் தப்பாக தான் நினச்சிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. ஆனால் அந்த கண்ணன் என் மேலே உண்மையான பாசம் வைக்கல. என்ன கல்யாணம் பண்ணால் அவனுக்கு சொத்து வரும், பணம் கிடைக்கும், நகையெல்லாம் கொண்டு போய் வீண் செலவு செய்யலான்னு என்னை நம்பி கூட்டிகிட்டு போனவன் என்கிட்ட இருந்த பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு என்னை அப்படியே விட்டுட்டு போயிட்டான். எங்கே போகிறதுனே தெரியாமல் கண் கலங்கி போய் நின்னேன். மறுபடியும் வீட்டுக்கு வந்தால் எல்லாரும் உங்களை இன்னும் அவமானப்படுத்துவாங்க. யார் கூடயோ போன ராஜி மறுபடியும் திரும்பி வந்துட்டா, இவளுக்கு என்னெல்லாம் நடந்துச்சோ தெரியலையேன்னு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் நம்ம குடும்பத்தையும் உங்களையும் அவமானப்படுத்தி தலை குனிய வைப்பாங்கன்னு தான் பேசாமல் வீட்டுக்கு வராமல் நான் வேற ஏதாவது செஞ்சுக்கணுன்ற கூட யோசித்தேன். அந்த சமயம் உங்கள் தங்கச்சி கோமதி அத்தை எனக்கு துணையாக வந்து நின்னாங்க. அவங்க வாழ்க்கையை பற்றியும் யோசிக்கல, அவங்க பையன் வாழ்க்கையை பற்றியும் யோசிக்காம கதிரை உடனே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு, கதிர் கூட தான் நீ வந்து வெளியில் வந்த, கதிரை தான் விரும்புனேன்னு உன் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லு, மற்றவங்க இதை பற்றி பெருசாக தப்பாக பேச மாட்டாங்க, என் மருமக ராஜி தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, தலை நிமிர்ந்து தான் இருக்கணும், என் அண்ணன்களுக்காக இதை நான் யார்கிட்டையும் கேட்காம செய்கிறேன்னு ஏன் பாண்டியன் மாமா கிட்ட கூட சொல்லாமல் எனக்கு கதிரை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்படி நம்ம குடும்பத்துக்கு நல்லது செஞ்ச கோமதி அத்தைய மதிக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் என் வீட்டுக்காரர் கதிரை பற்றி பேசினாலே உங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது. நடந்த கல்யாணம் இப்படி தான் நடந்தது, தப்பு எல்லாம் என் மேலே தான் இருந்தது. ஆனாலும் நம்ம குடும்பத்துக்காகவும் தன்னுடைய அண்ணன்களுக்காகவும் தான் கோமதி அத்தையும் கதிரும் இப்படி ஒரு முடிவெடுத்து எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க. இப்போவாது புரிஞ்சுக்கிட்டீங்களா உங்கள் தங்கச்சியை பற்றியும் உங்கள் தங்கச்சி பையன் கதிரை பற்றியும்? நான் ரொம்ப சந்தோஷமாக கதிர்கிட்ட கதிர் கூட வாழ்ந்துட்டுருக்கேன்ப்பா. முதல்ல கதிரை எனக்கு பிடிக்காது, ஆனால் இப்போ கதிர் இல்லாத வாழ்க்கையே எனக்கு இல்லைன்ற மாதிரி கதிர் அவ்வளோ நல்லா என்னை பார்த்துக்கிறான்ப்பா, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு உண்மையெல்லாம் சொல்ல முத்துவேல் கண் கலங்கி போய் நிற்க, இதெல்லாம் கேட்ட அப்பத்தா வடிவு மாறின்னு பேரதிர்ச்சியோட நிற்கிறாங்க. நீ சொல்றதெல்லாம் உண்மையா ராஜி அப்படின்னு அப்பத்தா கேட்க, உண்மைதான் அப்பத்தா, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான், என்னை நம்புங்க அப்படின்னு ராஜி அழுதுகிட்டே சொல்ல, அப்பதான் ராஜி சொல்றது எல்லாமே உண்மை. இந்த பழனியோட மனைவி சுகன்யாவும் இங்கே குமார் சக்திவேல்னு எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு தான் தேவையில்லாத பிரச்சனையை செய்கிறாங்க போல. ஏன் குடும்பத்தை அவமானப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சி கோமதி இவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுருக்கானா, கோமதியோட பொண்ணோட வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு முத்துவேல் முடிவெடுத்து இங்கே ராஜி சொல்கிற எல்லாத்தையும் கேட்குறாரு. சுகன்யா யாரு? சுகன்யா மற்றவங்க கிட்ட நல்லபடியாக பேசினாலும் அவங்க அவங்களோட குணம் என்ன அப்படின்றத ராஜி ரொம்ப தெளிவாக முத்துவேலுக்கு புரிய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனி சித்தப்பா கூட எப்படி தான் சுகன்யா கூட சந்தோஷமாக வாழ்கிறாங்களோ தெரியல. எல்லார்கிட்டையும் நல்லா தான் பேசுகிறாங்க, ஆனால் அவங்க ரொம்ப நல்லவங்கெல்லாம் இல்லைப்பா, அவங்கள நம்பி நாம தான் ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னு எல்லா உண்மையவும் இங்கே ராஜி சொல்லும்போது சுகன்யா மேலே இங்கே வந்து முத்துவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. சுகன்யாவை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிறாரு முத்துவேலும் முத்துவேல் வீட்டில் உள்ள எல்லாரும். அப்போ தான் வடிவு சொல்கிறாங்க, ராஜி சொல்கிறது உண்மைதாங்க, பழனியை கூட அந்த சுகன்யா மதிக்கிறதே இல்லை. ஒரு நாள் பழனி அங்கே வெளியில் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாரு. நான் கூட எதுக்காக பழனி தம்பி இங்கே வந்து படுத்திருக்காருன்னு யோசித்தேன். ஆனால் அங்கே ரூம்லேருந்து வந்த சுகன்யா பழனியை மதிக்காமல் அந்த பேச்சு பேசினா. ஆனால் அத்தையை பார்த்த உடனே அப்படியே மாற்றி பேச ஆரம்பிச்சிட்டா. நானும் உங்கள் பையனும் அங்கே ரூமில் கொஞ்சம் கூட காற்று வரலன்னு சொல்லி வெளியில் வந்து படுத்திருந்தோம் அப்படின்னு பொய் சொல்லி சமாளித்து ஏமாத்துனா. எனக்கு சுகன்யா மேலே அப்பத்துலேருந்தே சந்தேகம்தான். அது மட்டும் இல்லை, யாரும் இல்லாதப்ப குமாருக்கிட்டையும் இங்கே சக்திவேல்கிட்டையும் பாண்டியன் வீட்டில் உள்ள விஷயத்தெல்லாம் சொல்லி தேவையில்லாத பிரச்சனை செய்யணும்னு சுகன்யா நினைக்கிறா. நாம பழனிக்கு ஒரு நல்ல மனைவியா சுகன்யா இருப்பான்னு பார்த்தா சுகன்யா செய்யறது எதுவுமே சரியில்லை. நீங்கள் என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, உங்கள் பொண்ணு ராஜி சொல்கிறத நீங்கள் நம்பி தான் ஆகணும் அப்படின்னு சுகன்யாவை பற்றி இங்கே ராஜி மட்டும் இல்லாமல் வடிவு தனக்கு தெரிஞ்ச உண்மையை முத்துவேல் முன்னாடி சொல்கிறாங்க. உடனே முத்துவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. சுகன்யா இப்படிப்பட்டவளா, என்ன ஏதுன்னு விசாரிக்காம பழனிக்கு இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனே, என் தம்பி அப்போ எவ்வளோ மனசு வேதனையில் இருக்கான்னு வேற தெரியலையே அப்படின்னு சொல்லி கண் கலங்கின முத்துவேலும் ராஜிக்கிட்ட சொல்கிறாரு, நீ கவலைப்படாம இரு, இனி கோமதியோட வீட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் நான் வந்து முன்னாடி நிற்பேன் கோமதிக்கு சப்போர்ட் பண்ணி. இத்தனை நாள் கோமதி என் தங்கச்சி இல்லைன்னு முப்பது வருஷத்துக்கு மேலே அவகிட்ட பேசாமல் அவ்வளோ கோவத்தில் இருந்தேன். என் குடும்பம் அவமானப்படக்கூடாதுன்னு உதவி செஞ்ச கோமதியோட குடும்பத்தில் இந்த குமாராலையும் சக்திவேலாலையும் இந்த சுகன்யாவாலையும் என்னைக்கும் பிரச்சனை வராது. இனி கோமதியோட குடும்பம் என் குடும்பம் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்துவேல். உடனே மீனா முத்துவேல் கிட்ட, அதெல்லாம் சரிதான், ராஜி சொன்னது உண்மை. ராஜியை கல்யாணம் பண்ணி வைக்கும்போது நானும் கூட தான் இருந்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் பாண்டியன் மாமாக்கு இதெல்லாம் தெரியாது. ராஜியவும் கதிரையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவோம்னு சொல்ல, அதுக்கு முத்துவேல் சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் ராஜி என் பொண்ணு, அவளை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதனால் ராஜி மேலே எனக்கு பெருசாக எந்த கோவமும் இல்லை. சரியான நேரம் வரும்போது ராஜி கதிரை நானே பார்க்க கோமதியோட வீட்டுக்கு எல்லா உரிமையோடையும் வருவேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு ராஜி ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்பா நான் செஞ்ச எல்லா தப்புக்கும் என்னை மன்னிச்சிருங்கப்பா, தப்பு எல்லாம் என் பக்கம்தான். ஆனால் நீங்கள் சொன்னீங்கல்ல உரிமையோடு வருவேன்னு, சீக்கிரமாக வாங்கப்பா, நான் காத்துட்ருக்கேன். நான் சொன்ன உண்மையெல்லாம் யோசிச்சு பாருங்க. இங்கே அரசிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு பாண்டியன் மாமா யோசிக்கிறாங்க. நீங்கள் தான்ப்பா எங்கள் குடும்பத்துக்கு துணையாக இருந்து உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ராஜி தன்னுடைய அப்பா அம்மாவை நினச்சி அவ்வளோ சந்தோஷமாக மறுபடியும் பாண்டியன் வீட்டுக்கு வர, இங்கே இங்கே ராஜி மூலமாக முத்துவேலுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தெரியாத இங்கே சுகன்யாவும் எப்பயும் போல் இங்கே குமாரை பார்த்து பேசுறதுக்காக முத்துவேலோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே குமார் ரொம்ப மனசு வேதனையில் உட்காந்துட்ருக்க உடனே அங்கே வந்த சுகன்யா, என்ன குமார் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு கேட்க, வேற என்ன சித்தி செய்கிறது, இந்த அரசிக்கிட்ட பேசவே முடியல, அப்புறம் எப்படி நான் மனசை மாத்துறது? அப்பா என்னடானா சீக்கிரமாக அரசியை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, உன்னால் மறுபடியும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு திட்டுறாரு. பெரியப்பா அரசி பக்கமே நீ போகக்கூடாது, நான் பார்த்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கிடையில நான் என்ன செய்யன்னு எனக்கு தெரியவே இல்லை, அரசியை என்னால் பெருசாக மறக்கவும் முடியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அந்த சமயம் அங்கே வந்த முத்துவேல் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுடுறாங்க. ராஜி சொன்னது உண்மை, இந்த சுகன்யாவால் தான் வீட்டில் பிரச்சனை வருது. இது தெரியாமல் ரொம்ப நல்லவன் நினச்சி இந்த சுகன்யாவை வீட்டுக்குள்ளே விட்டது என் பெரிய தப்பாக போச்சு. இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிறவ பழனிக்கு மட்டும் என்ன நல்லதையா செய்ய போறா அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போய் சுகன்யா கிட்ட கேட்குறாரு, என்ன சுகன்யா நீ ரொம்ப நல்லவன் நினச்சேன், ஆனால் இப்படி ரெண்டு வீட்டுக்கடையிலையும் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு உன் வேலையை காட்டிட்டு இருக்க, தப்புன்னு உனக்கு தெரியலையா?
இந்த பக்கம் இனி வந்த அவ்வளவுதான். அரசி வீட்டில் நடக்கிற விஷயத்த இங்கே சொல்லக்கூடாது. பாண்டியன் வீட்டில் அரசிக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்கிறாங்கல்ல, எந்த பிரச்சனையாவது செஞ்சு கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நீயோ இல்லை குமாரோ ஏன் சக்திவேல் நினச்சா கூட உங்கள் மூணு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். பழனியோட வாழ்க்கையில் நீ இருக்கன்றதுக்காக தான் பொறுமையாக இருக்கேன். பழனிக்கு உன்னால் பிரச்சனை வந்தது, பழனி கூட நீ சந்தோஷமாக வாழலை, பழனியை எதிர்த்து பேசி அவமானப்படுத்தி மரியாதை தராம தான் நடந்துக்கிறேன்னு இன்னொரு முறை கேள்விப்பட்டேன், அப்புறம் நீ அந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியாது. கல்யாணம் பண்ணி வச்சதும் நான் தான். பழனியோட வாழ்க்கையில் ஒன்னால பிரச்சனை வருது, என் தம்பி பழனி அவமானப்பட்டு நின்னா என் தம்பிக்காக நான் என்ன வேணாலும் முடிவெடுப்பேன், புரியுதா? இந்த வீட்டு பக்கம் வந்த அவ்வளவுதான்னு சொல்லி இங்கே சுகன்யாவை நல்லா வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுறாரு இங்கே முத்துவேல். முத்துவேல் இப்படி பேசுனதை பார்த்து ஒரு பக்கம் சுகன்யா பயந்து வீட்டை விட்டே போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் குமார் நினைக்கிறாங்க, பெரியப்பாவுக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு, இனி நான் அரசி பக்கம் போனாலோ அரசியை பார்க்க போனாலோ அவ்வளவுதான், சும்மா விட மாட்டாங்க போலயே, பெரியப்பா இவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு இங்கே முத்துவேலை பார்த்து பயந்து போய் நிற்கிறாரு குமார். இங்கே ராஜி மீனா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களாக்கா உண்மையெல்லாம் தெரிஞ்ச என் அப்பா மனசு மாறிட்டாரு, என்னை புரிஞ்சுக்கிட்டாரு, கண்டிப்பாக உரிமையோட அத்தை வீட்டுக்கு வருவார், என்னையும் கதிரையும் கோமதி அத்தையவும் அப்பா ஏற்றுக்க தான் போகிறாரு, அப்படிலாம் நடந்தா ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்துரும், எப்பயும் போல் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். அதே மாதிரி சுகன்யா அத்தையை பற்றியும் எங்கள் அப்பாவுக்கு தெரிய வர நல்ல ஒரு முடிவெடுப்பா இருக்கா அப்படின்னு முத்துவேல் பேசுனதெல்லாம் நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க ராஜி.